யாழ்ப்பாணம் நாரந்தனை தெற்கை பிறப்பிடமாகவும் பிரான்சை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகம் சுவக்கீன் அவர்கள் 11-04-2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற மேரி மணி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான சண்முகம் விக்டோரியா தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்ற சிவபதி சபரியாட்சி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சந்திரா, ஜெராட், ரெமிலா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், துரைராசா, மல்லிகா, காலம் சென்ற ஜெயக்குமார் ராசா ஆகியோரது மாமனாரும், காந்தரூபன், கலாரூபன், பிரியா, டயானா, டாரினா, சபரினா, சோனியா, ஆகாஷ், அமிஷா, அபிஷேக், திவ்யா, அதிசன், மதன், இதயா, சுரேன் ஆகியோரின் அன்பு பேரனும், தனியா, ஆதித், நிலா, அஜய், இலான், ரியான், டியா ஆகியோரின் பாசமிகு பூட்டனும், காலம் சென்றவர்களான ஆரோக்கியம், மேனுவல், சிசிலியா, தெரேசா மற்றும் பிரான்சிஸ், சேவியர், லீனப்பு, ரீட்டா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற சபரிமுத்து, கனகமணி, மனுவேற்பிள்ளை, திரவியம், ஜோர்ஜ் இயேசுரத்னம், அந்தோணி பிள்ளை அருமை, அக்னேஸ், பொன்மணி, அருள்சீலன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.